Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's kitchen. இது இருந்தால் போதும், எண்ணெய் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன், என்னென்னு பார்க்கலாம். நோன்பு வரப்போகுது, இஃப்தாருக்கு ஸ்நாக்ஸ் செய்வோம். நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக அதை மறுநாளும் ரீயூஸ் பண்ணிக்குவோம். அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்குவோம். நார்மலாக வடிகட்டி வச்சு, அந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டாமல் இந்த ஃபில்ட்ரு ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் மேலே லிட்டு கொடுத்துருக்காங்க, கீழே பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எண்ணெய்லாம் வடியாமல் இருக்கிறதுக்கு. இது ஆயில் ஃபில்டர். இது ஃபில்டரில் வடிகட்டுறப்போ எண்ணெய் அழகாக கிளியராக வந்துடும். இதை கவுண்டர் டாப்பில் சூப்பராக வச்சிடலாம், அழகாக இருக்கும், நல்லா வசதியாகவும் இருக்கும். எண்ணெய் நிறையா யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப வசதியாக இருக்கும். ப்ரைஸ்லாம் ரொம்ப அதிகம்லாம் இல்லை, நார்மலாக எல்லாருமே வாங்கலாம். எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்போல்லாம் வறுத்த எண்ணெய் தான் இது. உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படி வடிகட்டி காமிக்கிறேன். மேலே அழுக்கெல்லாம் தங்கிரும், கீழே எண்ணெய் கிளியராக இருக்கும். நோம்புலலாம் வடை பஜ்ஜிலாம் சுடுறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபில்டரை மட்டும் தனியாக எடுத்து அழுக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு சூப்பராக மூடி வச்சுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்மார்ட் பாட் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறதுக்கு இது வாங்கியிருக்கேன். முட்டைலாம் அவிக்க வைக்கலாம். இது டைனிங் டேபிளில் போடுற பிளேஸ்மேட். இது 4 பிளேஸ்மேட் இருக்குது இதில். இந்த பிளேஸ்மேட் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நல்லா அழகழகாக இருக்கும். ஏதாவது பார்த்தா வாங்கிட்டு வந்துடுறது. அந்த மாதிரி தான் இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்துச்சு. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
டைனிங் டேபிளில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவில் சின்னதாக உள்ள லாண்ட்ரி பேக் காமிச்சிருப்பேன். இது பெரியது. 2-3 சைஸில் வாங்கிட்டு வந்தேன். இதுவும் நல்லா அழுத்தமாக நல்லாயிருக்கு. உள்ளே இருக்க துணி வச்சு இதில் இந்த மாதிரி உள்ளார இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். மிஷினில் போடுறப்போ வெள்ளை துணிலாம் இருக்கும். அந்த துணியெலாம் இந்த மாதிரி உள்ளார போட்டுட்டா சாயம் எதுவும் ஏறாது. இது அதை விட சின்னது. உள்ளார ரெண்டு சைடுமே போட்டுக்கலாம். சின்ன துணியெல்லாம் ரெண்டு சைடுமே போட்டுக்கலாம். இந்த சைடும் வச்சுக்கலாம், அந்த சைடும் வச்சுக்கலாம். எது போட்டாலுமே இந்த மாதிரி ஜிப்பு போட்டுட்டு உள்ளார இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். ஜிப்பு கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டுறணும். மிஷினில் துணி போடுறப்போ இந்த பேக்கில் போட்டுட்டா ஒன்றோட ஒன்று சுற்றிக்காமல் இருக்கும். இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. பெட்ஷீட்லாம் போட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதுவும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். லாண்ட்ரி பேக் நிறையா பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் துணி போட்டு வாஷிங் மிஷினில் போட்டு காமிக்கிறேன், எப்படி துவைக்குதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சம் பெரிய துணியெலாம் போட்டுக்கலாம். இதில் ஸ்வெட்டரும் டவலும் போட்டு காமிக்கிறேன். 2 ஸ்வெட்டரும் 2 டவலும் போட்டிருக்கேன். மிஷினில் போடுறதால மிஷின்லாம் வீணாக போகாது, பயப்படாமல் போடலாம். நார்மலாக துணி துவைக்கிற மாதிரி தான் இதுவும் துவைச்சி கொடுக்கும். அழுக்கெல்லாம் போகமோ போகாதுன்னு பயப்பட வேணாம். நல்லா துணி துவைச்சி கொடுக்கும். நல்லா லாக் பண்ணிடணும். இதை மிஷினில் போட்டுடலாம்.
இன்னொரு பேக்கில் பெட்ஷீட் போட்டு பார்க்கலாம். துணியை உள்ளார வச்சுட்டு ஜிப்பை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். இதை போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக கேப் இருந்துச்சுன்னா வேறு துணியும் போட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா சூப்பராக துவைச்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா துவைச்சி வந்திருக்கு. இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். துணியை வச்சுட்டு நல்லா லாக் பண்ணாமல் இருந்ததால் துணி எல்லாம் வெளியே வந்துருச்சு. நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. இன்னொரு தடவை மிஷின் போடுறப்போ 4 பேக்லேயுமே துணி போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நேராகவே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் சின்ன துணிலாம் போட்டிருக்கேன். ஜிப்பை நல்லா லாக் பண்ணாமல் இருந்தால் ஃபுல்லாக கிளாத் எல்லாம் வெளியே வந்துடும். நார்மலாக கலர் துணியோட வெள்ளை துணி சேர்த்து போட மாட்டோம். இந்த மாதிரி பேக்கில் போட்டுட்டா சாயம் எதுவும் ஏறாது. நல்லா ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். சூப்பராக இதுவும் துவைச்சி வந்திருக்கு. இந்த பேக்கில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ரெண்டு சைடும் போடுற மாதிரி இருந்தப்போ ரெண்டு சைட்லேயுமே துணி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா துவைச்சிருக்கு. இதில் இப்போ துணி துவைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஜிப்பை கவர் பண்ணிடணும். இந்த மாதிரி கவர் ஆகாமல் இருந்ததுனால தான் துணி வெளியே வந்திருக்கு. இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணாதீங்க. இதுவும் நல்லா துவைச்சி வந்திருக்கு.
உங்களுக்கும் தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா Sumaiya's Kitchen subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.